Hi bro, hi sister, praise Lord. வாழ்க்கையில ஒரு புதுசா ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நீங்க அப்படியே கால் எடுத்து வைப்பீங்க. ப்ராப்ளம், ஸ்ட்ரகிள், தடை, என்னடா வாழ்க்கை நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்கலான்னு ஆவலோட காத்திருக்க பிரதர் சிஸ்டர், உங்ககிட்ட தான் ஆண்டவர் பேச போறாரு. என்ன மாதிரி ஆண்டவர் பேசுவார் நான் விசுவாசிக்கிறேன். நான் பேசல நிறுத்திக்கிறேன், ஆண்டவர் வார்த்தையை பேச விட்டுருவோம், அவர் பேசட்டும். வார்த்தைக்குள்ள போயிட்டா மீகா எழுதின புத்தகம் இரண்டாம் அதிகாரம் சோ பதிமூன்றாம் வசனத்தை, தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். டேய் என்னடா காமெடி பண்ணுகிற, அதான் ஸ்டார்ட் பண்ணும் போதே தடை வருது, தடைகளை நீக்கி போற முன்னாடி அவர் முன்னாடி போனா ஏன்டா தடை வருது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விகள் உங்களுக்கு இருக்கலாம். பிரதர் சிஸ்டர், உங்களுக்கு முன்னாடி இன்னும் பெரிய பெரிய தடைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஆண்டவர் நீக்கி போட்டுட்டு இருக்காரு. ஓகே, நீங்க இப்ப ரைட் now இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ண விஷயத்துல ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க ப்ராப்ளம்ஸ்லாம் ஒரு ப்ராப்ளமே இல்லை, அதெல்லாம் ஒரு தடையே இல்லை, அதெல்லாம் நீங்களே பிரேக் பண்ணி வரணும் அப்படின்றார் ஆண்டவர். அங்கிருந்து ஒரு லெசன், ஒரு பாடத்தை கத்துட்டு நீங்க வரும் பொழுது அங்க பெரிய தடைகள்லாம் நீக்கி வச்சிருப்பாரு. அந்த இடத்துல தலையை நிமிர செய்வார். Is a great God. Okay, அந்த இடத்துக்கு வரணும்னா இந்த சில ஒரு சில லெசன், ஒரு சில பாடங்கள்லாம் நீங்கள் கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி, அதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க தெரியுமா, அதான் அதை லேர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் இப்போ. ஸோ ப்ளீஸ் விசுவாசிங்க, கர்த்தர் உங்களுக்கு ஒன்று பெரிய காரியங்களை செய்ய போறாரு. உங்களுக்கான பெரிய தடைகளை முன்னாடி அவர் உடைச்சிட்டு இருக்காரு. ஓகே, உங்களுக்கு முன்னாடி இன்னும் பெரிய பெரிய தடைகள்லாம் வரணும். ஸோ அதுக்கான ஒரு தடைகள் தான் இதெல்லாம். இதுல இருந்து ஒரு பாடங்களை கற்றுக்கொள்ளும் பொழுது அந்த தடைகள் வரும் பொழுது அதை தாண்டி அதை ஆண்டவர் உடைச்சிருவாரு. பட் அது அதெல்லாம் ஈஸியாக ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. அது what ever, okay, உங்க படிப்பாக இருக்கட்டும், கல்யாண காரியமாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு நிறைய காரியங்கள், whatever situation, whatever circumstance you are facing right now, அந்த தடைகளை, அந்த ஸ்ட்ரகிள், அந்த ப்ராப்ளத்தை கர்த்தர் நீக்கி போட்டு உங்கள் தலையை நிமிர பண்ண போறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தடைகள் உடைந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்களுடைய உங்களுக்காக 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 பண்ணிட்டு இருக்காரு. Brother sister, don't worry. அவர் விட்டு எடுபடாத ஒரு நல்ல பங்கு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவருடைய சமூகம் முன்னாடி போயிட்டே இருக்கு, அவர் பின்னாடி நம்ம போயிட்டே இருந்தால் தடைகள் உடைஞ்சிட்டே இருக்கும். ஓகே, என்னடா ப்ராப்ளம் வருது, சரி ஓகே போடா இப்படி இப்படின்னு போடணும்னு வச்சுக்கோங்களேன், வலது இடது போகிற சாஞ்சனா வேலைக்கு ஆகாது. உங்கள் காலை தள்ளாட விடாத, அப்படியே அவரே புடிச்சுன்னு போங்க. He will do it some great stuffs in your life. எனக்கு சொன்னார், தம்பி என் சமூகம் முன்னாடி போயிட்டு இருக்கு, கம்முன்னு பின்னாடி வா. ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டார், ஜனவரி ஒன்று வாக்குத்தத்தமே தான், என் பின்னாடி சைலண்டாக வா, சைலண்டாக வந்தோன்னா தடைகள் உடையும். நீ பாட்டில் தடை வருதுன்னு சொல்லி இறங்கி சைடில் கீழே எங்கன்னா சந்தில் பொந்தில் போந்தேன்னு வச்சுக்கே, பிரச்சனை இல்லை, மாட்டிப்பேன். அதுக்கப்புறம் நான் பாட்டில் போயிடுவேன் அப்படின்ட்டார். இல்லை ஆண்டவரே நான் வந்துடுறேன், ஏன்னா அங்கே தான் சேஃப் சோனு. ஸோ ப்ளீஸ், தடைகள் உடைய வேண்டும் என்றால், தடைகளை உடைக்கிறவர் பின் செல்ல நீங்கள் ஆயத்தமானீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கான காரியங்கள் ஆயத்தமாக வைக்கப்பட்டிருக்கிறது. தடைகளை நினைத்து கலங்காதீர்கள். தடைகளை உடைத்தவர் உடைக்கிறவருக்கு பின் செல்ல ஆயத்தமாகுங்கள். உங்களுக்கு ஆயத்த உங்களுக்காக ஆயத்தமானதை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாளில் நாங்கள் அமைட்டோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். அல்லேலூயா. Love you.